இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு சவுத் ஈஸ்ட் கார்னர் சைட்டில் நாற்பதுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மணலில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. தரமான பொருட்களை கொண்டு தரமான முறையில் கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த வீடு. போர்ட்டிகோ சைஸ் முப்பத்தி அஞ்சுக்கு பதினேழு. போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. மூணு கார் தாராளமாக நம்ம பார்க் பண்ணலாம். வீட்டுக்கு கேரளா மாடலில் ஷெட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்னில் யூனிக்கான டிசைனில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இயற்கையான காற்றோட்டமான சூழலில் நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினாறு. அட்ராக்டிவான லைட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பத்து. பெட்ரூம் நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. திங்ஸை ஸ்டோர் பண்ணுற மாதிரி மேலே ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பத்துக்கு பத்து. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. கூடவே கிச்சனில் வுட் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். நல்லா நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு. கூடவே அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க.
பாத்ரூம் சைஸ் ஆறுக்கு அஞ்சு. உள்ளேயே வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியான பைப் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு தொண்ணூறு சதவீத பேங்க் லோனும் இவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவலாக போர் போட்டு கொடுத்துருக்காங்க. பதினோராயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியுடைய சம்பு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு மூணு. இண்டியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ளேயே டைல் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்புக்கு கீழேயே வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றி வர்ற அளவுக்கு நல்லா கேப் விட்டு காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உடனடி விற்பனைக்கு தயாராக உள்ளது. விலை அறுபது லட்சம் ரூபாய். இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் மேலே ரெண்டு பெட்ரூம் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது.